ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்.
ஹாய் லே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் எதிர்பார்த்த வீடியோ தான்.
எல்லாரும் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான்.
எப்போ வீடு எப்போ போகிறீங்க?
கீரமங்கலத்தில் எப்போ வீடு கட்ட போகிறீங்க, எப்போ ஷிஃப்ட் ஆக போகிறீங்க, எப்போ வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்களா, வாங்க போகிறீங்களான்னு கேட்டீங்க. ஸோ அதுக்கான ஒரு ஸ்டார்டிங் தான் இது.
இன்னைக்கு வந்து இடத்துல வந்து பூமி பூஜை போட போகிறோம் வீடு கட்டுறதுக்கு.
ம்
ஸோ அதுக்காண்டி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கிட்ட எங்கிட்ட மேலே முருகன் வந்துக்குள்ள மலை மேல.
இதுக்குள்ளே நேராக போகணும்.
ம்
உன் மகன் அந்த ஒரு இடத்துல நின்றுட்டான்டா, மிச்ச இடத்துல காலே வைக்க மாட்டேங்கான்.
அதான்.
ஐயரை படுறாரு.
பொறுமையாக போகிறான்.
இங்கே
ஸோ எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் ஃப்ளாட். வீடெல்லாம் இருக்குது சுற்றி வேறு. எங்கிட்ட வீடு இருக்குது, இந்த சைடு வீடு இருக்குது, ரோடு இந்த தான் இருக்குது.
கீரமங்கலம் தான், வேற எந்த ஊரும் இல்லை.
கீரமாந்தில் தான்
வெளியூர் நினச்சிப்பீங்க, கீரமங்கலம் தான். கீரமங்கலத்துலேயே தான், அத்தை வீட்டில இருந்து பக்கம் நாங்கள் தான் கட்டுறாங்க.
பக்கத்தில். ம்
ம் இங்கே வந்து வித்தியாசமாக இந்த செடியெலாம் இருக்குது. எப்படி பூமி பூஜை பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
அது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி.
ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் நாத்தனார் வந்து தட்டு வைக்காங்க எங்களுக்கு. அதுவும் பார்ப்பீங்க, எடுத்துட்டு வருவாங்க, பார்ப்பீங்க. அண்ணன் இருக்கும், நல்லா வளர்தான்.
இங்கிட்டிருந்து இப்படி வர மாதிரி இருக்குமோ? இப்படி திரும்பி கீழே கார் எடுக்கிறோம், இப்படி இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சொல்லுங்கம்மா.
இது வந்து அண்ணன் வாங்கியிருக்கான் இடம். அந்த அந்த தென்னை மரத்தூர்ல இருந்து அங்கிட்டு உள்ள இடம் பூரா மஞ்சுளா பேர்ல எழுதியிருக்கு.
ம்
நாளைக்கு நாளை பொறுத்து மனை போடுவோம், எல்லாரும் வந்துருங்க.
வந்துருங்க. மஞ்சுளாக்குல வேலனுக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஆ வேலனுக்காண்டி இது வாங்கியிருக்கோம்.
வேலன் ஏன் மஞ்சுளாக்கு இருக்கு வீடு, வே வைஷ்ணவிக்கு இருக்கு, வேலனுக்கு.
மஞ்சுளாக்கு இல்ல, அது வைஷ்ணவிக்கு இருக்கு. நம்ம பொருச கொட்டாயில இருக்கோம். வேலனுக்கு வந்து ஒரு வீடு கட்டிடுவோம்.
வேலன் வந்து தூங்குறாரு, பார்த்துக்கோங்க.
தூங்குறாரு.
அவர் சீக்கிரமே எழுந்திரிச்சிட்டாரு, அதெல்லாம் தூங்குறாரு. அதான் நான் போனாட்டே சொன்னேன். ஐப்ரோ நாத்தனார் தட்டு எடுத்துட்டு வராங்க.
லட்சுமா, லட்சு, உன் தங்கச்சி தட்டு எடுத்துட்டு வராங்க பாரு. அதான் போ, வா.
வாங்கி வைக்கவா? ஆமா
ம், வாங்கி வையி.
இங்கே வைக்கிறவா அம்மா? இங்கே வைக்கவா இப்படி?
நீ வாங்குறது இதை புடி. இந்த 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 சாக்கி அது வேண்டாம், இதை வச்சுக்கோ. சாக்கி வச்சுக்கோ.
இந்த இங்கே வச்சிருவோம்.
ஆ, போங்க போங்க. அத்தையை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறா.
தர்ச
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா இங்கே வைக்கட்டுமாண்ணே கீழே? இங்கே வைப்பில வாங்கி நீ. என்னப்பா ட்ரெஸ்ஸா? இரு கலட்டும், இரு இரு கலட்டும் இரு.
ஆயிடுச்சா?
இருடா கலட்டுறேன் இருமா.
உடனே அடிச்சு தர மாட்டாங்கடி.
உடனே அடிச்சு நான் கேட்கல, அதுதான்டா நான் அதை எடுத்துட்டே வரேன்.
ஸ்பீக்கர் எடுத்துக்கல தானே?
வைக்கவே முடியல உள்ள காருக்குள்ள. எங்கிட்ட வைக்க?
எவ்வளோ பெருசா? பன்னெண்டு பன்னெண்டு சைஸ்லாம்.
வாங்குனீங்களா அதுல?
கிழிச்சிருவான் டெய்லி. அதான்
காரில்.
என்ன வேணும்? என்னப்பா என்ன போன யாரும் கண்டுக்கலையா?
அவன் செல்லு பார்க்க மாட்டான்டா, வயசுக்கிட்ட தானே போவோம். என்னப்பா ரொம்ப நேரம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருந்தாங்க, எனக்கு தெரியும்.
அதை எடுத்து கொட்டிட்டு வச்சுக்கோ.
அவர் உடைச்சா நீ உட.
போன வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோ.
ம்.
அது ஓகே. இல்லை அது அந்த கீழே கல் போட்டுருக்குல்ல, அந்த கல் போட்டுருக்குல்ல,
சரி, சரி.
அளந்துட்டு வருஷம் ஓட்டி வந்துட்டு.
சரிதானே மச்சான் அது? ஆ இல்லை, கராங்க தானே வாங்க.
இந்த போ.
ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்க.
அந்த அங்க சாமி பக்கம் இருக்கு.
குடி, எதா இருந்தாலும் பரவாயில்ல. வளர பிள்ளை தானே.
அப்படியே பின்னாடி வந்துதான் வீடியோ எடுக்கணுமா? முன்னாடி வீடியோ எடுக்க
பின்னாடி வியூ நல்லா இருக்கு.
அதுக்குவா
இடம் முன்னாடி மஞ்சள் வீட்டில் இருக்காங்க. இந்த மாமா மாமா
ஏன்னா என்ன ரெண்டு குத்து குத்துக்கிறேன். அங்கே வரையில ஃபர்ஸ்ட் அழைச்சது நான் தான். நீங்க கவனிக்க
வியாபாரம் அழைச்சா இல்லை, உங்களை கவனிக்கல. பாப்பா கூப்பிட்டுச்சா உடனே.
மெதுவா மெதுவா அடிங்க. அது கை ஃபுல்லாக அடி. கீழே விழுந்துட்டேன்.
இதுக்கு மேலே
அண்ணன் துப்பாக்கிட்டு சுடுறான், உட்காந்து பாத்துக்கோ மெதுவா.
இந்தா.
பாத்துக்கோ.
அவள்கிட்ட கொடுக்கலாம்ல சுந்தர்.
இல்ல இல்ல, அது கடைசியா உடைக்கணும்.
காய் தான் அங்கே இருக்கு.
இருக்கு காய் நிறைய
காய் இருக்கு.
வேணாம் வேணாம் போதும். இல்லை வச்சுக்கிறோம். அண்ணன் கண்டு வந்தானே.
அண்ணே
அருளே.
இன்னும் தேங்காய் மட்டும்.
ஏன் ஊத்திச்சா?
ஏமா ஏமா வச்சு வச்சிரு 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 வச்சு.
என்னப்பா?
சரி சரி விடு விடு.
நான் தான் தொட்டு கும்பிட்டு வரேன் மாதிரி.
இந்த வா இந்த வா இங்க வாங்க. இந்த வா ஊனிட்டு வச்சு.
மகி ரெண்டு பேரும்
கட்டியா?
மகி வாயா. தொட்டு கும்பிட்டா தொட்டு கும்பிட்டா. இங்க ஓடியாங்க இங்க ஓடியாங்க இங்க ஓடியா. சாமி கும்பிடு ஓடியா.
இன்னொரு ஆள் போ.
கொலவை போடுங்க. போடக்கூடாதா?
இங்க வந்து
இதை போடுவாங்களே.
போடு போடுங்க
போடுங்க.
அது மஞ்சுக்கு தான் வருது.
ம் இன்னொரு வாட்டி போட்டு இன்னும் ரெண்டு வாட்டி மட்டும் போட்டு விட்டுருங்க.
இன்னொரு வாட்டி.
அவ்வளோதான்.
நீங்க வாங்க அலிசு. சுந்தரு. மகி தர்சன் ஓடியாங்கய்யா.
வேலா வேலன் பிடிக்க முடியாது, தொட்டு மட்டும் வைங்க.
இருமா தூ அழகுறாங்க. வீட்டுல போய் கொடுக்கணும்.
என்னடா இங்கே வச்சிருக்காங்க?
நீங்கிட்ட குடியா.
இந்தாங்க.
ஏ தொட்டு கும்பிடு டக்குனு.
ம்
அவ்வளோதானா?
தொட்டு கும்பிடு.
தர்சன் தொட்டு அப்படி இப்படி வச்சு இப்படி கும்பிடுவாரு. ம்
மேல வைக்கவா? ராமோட இங்கே.
ம் இங்கே வாங்கண்ணே. ரெண்டு பேரும் நவதானியம் நவதானியம் அள்ளி போடுவோம்.
அதில் போட்டு மேலே போடுவா.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆ சுற்றி வர போடணும். கல்லு கீழே கல்லு கீழே போடுற மாதிரி. ஆ அப்படி போடு. ஆ
கல்லில் போடுங்க நல்லா.
மூணு தடவை போடுவாங்க.
ம்
கல்லுக்குள்ளேயும் கொஞ்சம் போடு.
எத்தனை தடவை? மூணு தடவை ஊற்றுவா?
ம் ஊற்று ஊற்று.
மேலே தானே ஊற்றணும்.
ஏ அதில்
எல்லாம்
உள்ள பாருங்க. வாங்க.
அக்கா அங்கே பாருங்களேன், செல்ஃபி எடுக்காங்களாம். போங்கம்மா, நீங்கள் தம்பியை கொடுங்க. தம்பி வாங்கி. ஏ லட்சுமா, தம்பி வாங்கிக்கோ. மஞ்சள் போட்டு
இப்படி
நிமித்தி தோலில் போடு லட்சுமா, படுக்க வைக்காத, தோலில் போடு.
தோலில் இருப்பாங்க. என்னடி இவனுக்கு?
ம்
நீ போடுறியா?
ஆ வாங்க.
நீ போடுறியா?
இருக்கு, நிறைய
இருக்கா? ரெண்டு கொடுங்க. என்ன வேணும்?
ஆ சரி, எடுத்துக்கூடியா தம்பி. கொண்டா.
ம்
செல்லு பூரா அழுக்காக்கிட்டாங்க. அப்பா
ஆ இந்த வரேன் வரேன்.
இருக்கு சாக்லேட் எங்க இருக்கு?
ஸ்வீட்டு
ஸ்வீட்டு போட்டாச்சு.
இல்ல இல்ல சாக்லேட்
சாக்லேட் இருக்கு, அந்த இருக்கு பாருங்க, அதுல ஸ்வீட் பாக்ஸோட இருக்கு.
போடுங்க.
ம் இருக்கு.
ஃபோட்டோ எடு அம்மா, ஃபோட்டோ எடுறா.
ஏய் செல்லு
இந்த தம்பி, நீங்களும் பூசிட்டீங்களா?
இதான் போடு இந்த ஆறு
இந்த மாமா பூசட்டும்.
அருள் முடியா?
ஏ அவங்க இப்ப தம்பியை வாங்கிட்டு அத்தையை பூசு.
வயசு எடுத்து போடுற பாரு. எடுத்து போடுங்க. முன்னாடி உள்ள போடுங்க.
இதை பிடிச்சிக்கோ மகி, போ உள்ள போடுமா, உள்ள போடு, உள்ள போடு.
மெதுவா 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 மெதுவா. ஆ போடுங்க. போடு உள்ள போடு.
ஆ எடு, எடுத்து போடு, உள்ள போடு.
அவ்வளோ அவ்வளோ. போடு. அவ்வளோ.
எடுமா ம மகி எடு. ஆ போடு போடு போடு.
போடு போடு.
போதும் போதும்.
வாங்க.
Good good.
ஆ போதும் போதும்டா.
ஆஜி வாங்க. வாங்க ஆஜி.
இந்த பிடிச்சிக்கோ, வயசு புடி. மகி புடிமா, மகி புடி.
புடுறா மகி, பாலை புடி. தட்டிடும்.
ஆ
ஆ ஊத்துங்க.
ஆ ஆ ஊற்று ஊற்று ஊற்று. ஆ அப்படி எடுத்து ஊற்று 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 ஊற்று
இன்னைக்கு வா தாசே, முடியா பையனே.
தட்டிடுறோம். செம்ப சாச்சிடும்.
ஊற்று. சூப்பர்.
ஆ போதும், விடு விடு, அவ்வளோதான்.
மேடம்
அவங்கள நீ போட வரல.
வாங்கத்த.
இந்த புடுறா வேலா, நீ போடு.
வச்சுக்கோ, போடு.
ஆ ஓகே ஓகே. பிடிச்சி பிடிச்சி அவனை
நீ போடு.
புடி, கையை மட்டும் பிடி.
தலை நின்றுச்சாப்பா?
தலை நிக்கல.
தலையை பிடிச்சிடா நீ
என் தலை எப்படி
ஆ
நீ அவனை மட்டும் பிடி.
ஆனோம் வேண்டாம்.
அவ்வளோதான், பால் ஊற்றிடுவானே எல்லாத்தையும்.
அப்புறம் கவுத்தாம அப்படியே
அவன் தம்பி தலையை பிடிச்சி
கொஞ்சம்
ஐயோ, மெதுவா அந்த கிராக்ல.
கீழே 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 குமி.
ஆ, மெதுவா மெதுவா. ஆ,
கல்லுல ஊத்துறா லட்சி, கல்லுல ஊத்தணும்.
ஆ நல்லா ஃபுல்லாக ஊற்று.
இந்த பக்கம் எங்கிட்டு ஊத்துறா லட்சி.
இல்லை போதும் போதும்.
போய் விடு.
போமா
ஆ போதும். நல்லா ஊற்றுங்க, எல்லாத்தையும் ஊற்றுங்கக்கா. இந்தாங்க, அந்த மூலையில் போடுங்க. ஆ போடுங்க.
போதும், நான் எடுத்துட்டேன். அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
முளைக்கல, அது முளைக்கும்டா. அதுக்குள்ளேயும் மூடிடுவா வேலை.
காருக்குள்ள நான் போட.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம். இது எங்க அப்படின்னா கீரமங்கலத்துல தான் நம்ம வந்து பூமி பூஜை போட்டிருக்கோம். சூப்பரா மரம் அதே சொல்றது மன நிறைவா பக்காவா பண்ணியாச்சு எல்லாமே.
அது மட்டும் இல்லாம ஆமா, இந்த வீடோட பிளான் எல்லாமே அப்டேட் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணுவோம்.
வீடு சரி போவோம் போவோம் போவோம்.
சரி வாங்க வீட்டுக்குள்ள போலாம். வீட்டு.
நல்லா தூக்கி விடியா மேலே, அப்படியே அப்படியே மேலே தூக்கி விடு, அப்போ தான் வேகமாக பிடிக்கும். அப்புறம் சுருக்கிக்கிடுவோம். ஆ ஆ சுருக்கிக்கிடலாம், வேணா சுருக்கிக்கிடலாம். ஆ இதை பொறுத்து நேராக வச்சு பொறுத்து. ஆ ஆ சாமி கும்பிட்டு வாங்க. திருநாள் வேணா அந்த டப்பாவில் இருக்குது.